இமயம் சரிந்தது, திரையுலகின் இமயம் சரிந்தது. கலியுக கண்ணன் மறைந்தார். காமராஜர் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு முகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட முகம் உங்களுடைய முகம் அண்ணா. கடைசியாக அந்த மேடையில் நீங்கள் சரிஞ்சு விழும்போது உயிர் எல்லார் உயிருமே போயிட்டு வந்தது அண்ணா. நீங்கள் திருப்பி மக்களோட மக்களாக வந்து மக்கள் சேவையில் பணியாற்றுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அண்ணா. அந்த காலத்துக்கு நீங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கல. அந்த கடவுள் தன்னோட கூட வச்சுக்கணுன்ட்டு உங்களை ஆசைப்பட்டு இட்டுட்டு போயிட்டார் அண்ணா. அதனால தான் நீங்கள் இங்கே இல்லாமல் போயிட்டீங்க அண்ணா. நீங்கள் இல்லாமல் போனாலும் உங்களுடைய அந்த எண்ணங்கள், அந்த ஆசைகள், அந்த உங்களுடைய முகம் யாரோட மனசை விட்டு மறையவே மறையாதண்ணா. பசின்னு வந்தவங்களுக்கு பசியாத்துற வள்ளல் நீங்கள், தெய்வம் நீங்கள். உங்களை நீங்கள் பசின்ற சொல்லி இருக்கிற வரைக்கும் கேப்டன்ற சொல்லு இருந்துகிட்டே இருக்கும்ண்ணா. நீங்கள் இல்லைனாலும் உங்களோட புகழ் என்றைக்குமே இருந்து இருக்கும்ண்ணா. கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் நாமம் வாழ்க, விஜயகாந்த் நாமம் வாழ்க, விஜயகாந்த் நாமம் வாழ்க.